நம்மளுக்கு இன்னைக்கு முக்கனிகளில் ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான சக்கப்பழம் கிடச்சிருக்குது. இது வந்து வறுக்க சக்கை. இதில் ரெண்டு வகையாയിട്ട് உண்டு, கூளைஞ்சக்கை, வறுக்க சக்கை. கூளைஞ்சக்கை பார்த்திங்கன்னா இது ரொம்ப குளு குளுன்னிக்கிட்டு இருக்கும். இது வந்து வறுக்க சக்கை. இது இப்போ நம்மளுக்கு கிடச்சிது. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னுட்டு. வேறு லெவலில் இருக்குது. இந்த சக்கையில் உள்ள சத்துக்கள் என்னென்னு பார்க்கும்போது அதாவது செரிமானத்துக்கு மிக உதவியாகிட்டு இருக்குது. அதாவது செரிமானம் இல்லாமல் சிலவங்களுக்கு உடம்புக்கு இதாகிட்டு இருக்கும். அதை இதை சாப்பிட்டா நல்லா செரிமானம் ஆகும். நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால செரிமானத்துக்கு உதவியாட்டு இருக்குது. அதுவும் இல்லாமல் இரும்பு சத்து அதிகமாகிட்டு இருக்குது இதில். அதுவும் அகைன் பார்த்திங்கன்னா எதிர்ப்பு சக்தி, உடம்புக்கு நல்ல எதிர்ப்பு சக்தி இது கொடுக்குது. அதான் இது கொஞ்சம் அதிகமாட்டு சாப்பிட்டாக்கி உடம்புக்கு ஹீட்ரு அதிகமாகிட்டு இருக்கும். அதுவும் இல்லாமல் சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு பார்த்திங்கன்னா இது சாப்பிட்றதுனால சர்க்கரை அதிகரிக்கும். ஆனால் வந்து நீங்கள் இதை சாப்பிடும்போது டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உள்ள பழங்கள் சாப்பிடும்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு கொட்டை என்ன இருக்குது, இந்த இதை வச்சு நல்லா இடித்து காய போட்டு இடித்து, அதாவது மாவு உருண்டை அந்த மாதிரி எல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. பெரிய பெரிய ஹோட்டலில் பார்த்திங்கன்னா சக்கை கொட்டையில் பண்ணி வச்சுருப்பாங்க. அது சாப்பிட்றதுக்கே வேறு லெவலில் இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் கிடைக்கிறத நம்ம அப்படியே இது வரைக்கும் சாப்பிட்ட மாதிரியே எனக்கு தெரியலை. அதுவும் இல்லாமல் நிறைய பவுட்ரு, அதாவது எப்படி சொல்கிறது உங்களுக்கு, சத்து மாவுங்கிற இதில் இதெல்லாம் சேர்ந்து தான் அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நல்ல சத்தான உணவுகள்லேருந்து. அதுவும் இல்லாமல் இதை நம்ம கறிக்கு போடுவாங்க, அவிச்சு சாப்பிடுவாங்க. ஏன்னா அவிச்சு சாப்பிட்டாக்கி உங்களுக்கு இது கேஸ் ட்ரபிள் அதிகமாக இருக்கும் இது சாப்பிட்றதுனால. அகெயின் பார்த்திங்கன்னா இந்த சக்கையில் நம்மளுக்கு இரும்பு சத்தம் அதிகமாகிட்டு இருக்குது. அதனால் இந்த மாதிரி சக்கைகள் வந்து கிடச்சுன்னா அதிகமாட்டு வாங்கி யூஸ் பண்ணிக்க பாருங்கள். அகெயின் வந்து இதில் செம்பருத்தி சக்கைன்னுட்டு ஒரு சக்கை உண்டு. அந்த செம்பருத்தி சக்கை வந்து இது நம்மளுக்கு லேயர் ஃபுல்லாக மஞ்சள் கலரில் இருக்குது, அது ஃபுல்லாமே ரெட் கலரில் இருக்கும்.
மேக்ஸிமம் இந்த கார்டனில் நீங்கள் வாங்கினீங்கன்னா அது வந்து கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ இந்த சக்கை வந்து மேக்ஸிமம் எங்கள் ஏரியாலெல்லாம் நிறைய அதிகமாட்டு இந்த சக்கை மரங்களே உண்டு. ஆனால் இப்போ ரொம்ப கம்மியாயிட்டு. குளஞ்சக்கன்னே ஒரு சக்கை உண்டு. ஆனால் இப்போ அது ரேரு, இல்லவே இல்லை. மேக்ஸிமம் இந்த கூழஞ்சக்கையில் உள்ளது குளு குளுன்னே இருக்கும். அது நிறையா பேர் பாயசமாட்டு வச்சு சர்க்கரையும் போட்டு சாப்பிடுவாங்க. சர்க்கரை போடணும்னு தேவையில்லை, ஏன்னா இது டேஸ்ட்டே அந்த மாதிரி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது பஞ்சாமிர்தம் அந்த மாதிரி உள்ள உணவுகள்லாம் இது அதிகமாட்டு சேர்ப்பாங்க. அகைன் கோயிலுக்கும் மெயினாட்டு யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இது இந்த சக்கை மரத்தில் சோப்பு, அதாவது செம்பருத்தி சக்கைங்கிறது வந்து ஃபுல் சோப்பு லேயரில் இருக்கும். அது வந்து இதை விட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கிடைக்கிறதே ரேரு. என்னதான் சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்றதுனால அசால்ட்டாக இதெல்லாம் ஒரு ஆளே சாப்பிட்றலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதில் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி பழங்கள் அது கிடச்சுன்னா கண்டிப்பாக நிறையா வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா நம்ம மற்ற பழங்களை விட இதுக்கு நல்ல வேல்யூ அதிகம். ஸோ இந்த மாதிரி உள்ள கண்டென்ட்டு நிறையா வாங்கி சாப்பிடுங்க. அதேமாரி சக்கொட்டையும் தூர போடாதீங்க. நிறைய பேர் தெரியாமல் அப்படியே தூர போட்டுருவாங்க. ஆனால் இதில் சக்கையை விட இதில் நல்லா கலோரிகள் அதிகமாட்டு கிடைக்கும். அதாவது ரொம்ப குண்டாட்டு நல்ல வண்ணமாட்டு உள்ளவங்களுக்கெல்லாம் இதை சாப்பிட்டாக்கி இதில் கலோரிகள் அதிகமாட்டு இருக்கிறதுனால உடம்பு கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாட்டு இருக்குங்கிற மாதிரி நிறையா சொல்கிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். அதான் இல்லாமல் இதில் புற்றுநோயை தடுக்கக்கூடிய கண்டென்ட்டும் இதில் இருக்கதாட்டு சொல்லப்படுகிறது. அதேமாரி நல்ல எதிர்ப்பு சக்தி அதிகமாட்டு கிடைக்கும். இந்த நம்ம சக்கப்பழம் மட்டும் இல்லாமல் இந்த சக்கை கொட்டையிலையும் சாப்பிட்றதுனால நல்ல எதிர்ப்பு சக்திகள் அதிகமாட்டு இருக்கும். ஜீரண சக்தி, இந்த மாதிரி அதிக கண்டென்ட்டுகள் இதில் இருக்குது. ஸோ நீங்கள் கிடச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குதுன்னுட்டு. பார்க்கும்போதே உங்களுக்கு சாப்பிடணும் போல இருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா கூழஞ்சக்கை மேக்ஸிமம் சக்கை வத்தலுக்கு போகும். இதை வந்து முக்கால் விளைச்சலில் வெட்டி தனி கடைக்கு கொடுப்பாங்க. அந்த சக்கையை அவங்க வந்து ஸ்லைஸாக சின்ன சின்ன துண்டு துண்டாட்டு ரெண்டு சைஸாட்டு இது பண்ணுவாங்க. ஒன்று பெரிய சைஸ், ஒன்று சின்ன சைஸ். அது வந்து நம்ம தீக்குச்சி லெவலுக்கு இருக்கும். அதை வந்து அவங்க பொரித்து அதை தனி பாக்கெட்டில் அடைப்பாங்க. அதேமாரி இந்த லெவலுக்கு இதை விட பாதி வச்சு இது பண்ணி அதுவும் தனி இதாட்டு அடைப்பாங்க. இந்த மாதிரி ரெண்டு வகையாட்டு இருக்குது. அகெயின் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உள்ள பண்டம், அதாவது இதில் நிறைய பேர் பலகாரம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறதாட்டு சொல்கிறாங்க. அது எனக்கு தெரியல. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி பழங்கள் வாங்கி நிறைய சாப்பிடுங்க, ஓகேவா? கட் பண்ண
தெரியாது.
இதில் சக்கை வந்து இப்போ பலாமரத்துலேருந்து ஒரு சின்ன சைஸு, இந்த சைஸுக்கு வந்தோன்னா அதை நிறைய இடத்துல கேரளா இந்த மாதிரி உள்ள இடங்கள்ல அதை சக்கையை வெட்டி கூட்டு மாரி எல்லாம் வைக்கிறாங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கேரளாவில் வச்சு ஒரு இடத்துல வந்து சாப்பிட்டு பார்த்தேன். அது ரொம்ப பயங்கரமான டேஸ்ட்டாக இருக்கும். அகெயின் வந்து இந்த சக்கை விளைஞ்சிருக்கான்னு பார்க்கணுன்னா, சக்கை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் முள் வந்து ரொம்ப சின்னதாட்டு கூர்மையாட்டிருக்கும். நல்லா விளைஞ்சி வரும்போது அதனோட முள் வந்து ரொம்ப விரிஞ்சி இருக்கும். அதை பார்த்து நம்ம அது விளைஞ்சிருக்கா இல்லையாங்கிறத நம்மளே கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அதை வச்சு வெட்டி நம்ம இந்த சக்கப்பழத்தை வெட்டி அதை வச்சு ஒரு வாரத்தில் இது வந்து பழுத்துரும் விளைஞ்சதாட்டு இருந்ததுன்னா. அகெயின் அது மட்டும் இல்லை, நீங்கள் நல்லா விளைஞ்சதாட்டு இருந்ததுன்னா அதில் பாலே ரொம்ப வராது. பிஞ்சியாட்டு இருந்ததுன்னா அதிகமாட்டு பால் வரும். இந்த மாதிரி உள்ள கண்டென்ட்டை வச்சு தான் அது விளைஞ்சதா பிஞ்சியாங்கிறத வந்து நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஸோ ஓகே, நீங்கள் வாங்கி கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Okay guys.